இப்ப ஆடு மாட்டுக்கு மாநாடு போடுவாரு, அடுத்து காடை குஞ்சுக்கு மாநாடு போடுவாரு, அப்புறம் பன்னிக்கு மாநாடு போடுவாருன்னு சொல்லி சில பன்றிகள் விமர்சனம் பண்ணாங்க. ஆடு மாடு மாநாட்டுல ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை சீமான் எடுத்து வைக்கிறார். இன்னைக்கு டாஸ்மாக்ல 50,000 கோடி வருமானம் வருது என்பதற்காக தான் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக நடத்ததா சொல்றாங்க. சொல்ல போனா அதை விட 4 மடங்கு மிகப்பெரிய பொருளாதாரம் ஆடு மாட்டை இருக்கு. ஆவின் பால் விக்குது, ஆனா பால் ஆவின்ட்ட இல்ல. ஆவின் அப்படிங்கிற நிறுவனம் மாடு வச்சிருக்கா? இல்ல. ஆடு வச்சிருக்கா? இல்ல. ஆவின் நிறுவனம் பாலை வாங்குது. இதைத்தான் அண்ணன் சீமான் சொல்றாரு. ஆடு மாடை வளர்த்து ஆவின் போன்ற நிறுவனங்களையே வைத்து ஒரு 1000 ஏக்கர்ல பண்ணை வளர்ப்பேன், அந்த பண்ணையிலிருந்து என்னுடைய மாடுகள் மூலியமாக நான் பாலை கறந்து அந்த பால்ல இருந்து பால், தயிர், வெண்ணெய், நெய், பால் பொருட்கள், பன்னீர், பற்று, பால்கோவா இது போன்ற பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்து என்னுடைய பொருளாதாரத்தை அதில் இட்டு வந்தார். அதை தாண்டி உலகத்தினுடைய மிகப்பெரிய மாட்டுக்கறி சந்தை இந்தியா. கிட்டத்தட்ட 1,10,000 கோடிக்கு மாட்டுக்கறி சந்தை இருக்கு. தமிழ்நாட்டுடைய மாட்டுக்கறி சந்தை மிகப்பெரிய சந்தை. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுடைய ஆட்டுக்கறி சந்தை 1,10,000 கோடி. தமிழ்நாட்டுடைய பால் கிட்டத்தட்ட 50,000 கோடி. மொத்தமா சேர்த்தா 2 லட்சம் கோடி பால், கறி, தயிர் இதுல இருந்து மட்டுமே 2 லட்சம் கோடி ஆண்டு வருமானம் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனா இது எல்லாமே ஆந்திராட்டையும் பிற மாநிலங்களுக்கும் போய் சேருது. இத என் மாநிலத்துக்குள்ளேயே நான் வைத்து அரசுக்கு 2 லட்சம் கோடி வருமானத்திடுவேன். 50,000 கோடி டாஸ்மாகா இல்ல ஆடு மாடு மூலியமா வரக்கூடிய 2 லட்சம் கோடியா என்பதுதான் அண்ணன் சீமான் ஆடு மாடு மாநாடு போட்டதனுடைய மிக முக்கியமான நோக்கம்.